meezantv tamil பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். இன்றைய பதிவுல மட்டக்களப்பு புலனாய்வு பிரிவின் முன்னாள் OIC Sarath அவர்களுடைய கைது, எக்ஸ்பிரஸ் பேர்ல் கப்பலுடைய நிறுவனம் இலங்கைக்கு 1 பில்லியன் அமெரிக்க டாலர்ஸ் நட்டஈடு கொடுக்கணும். அத்தோட கோட்டபாய ராஜபக்ஷ அவர்களுடைய நெருங்கிய சகா நாலக கொடஹேவா மனித உரிமைகள் மீறியதாக உச்ச நீதிமன்றம் நேற்றைய தினம் தீர்ப்பு வழங்கியிருக்குது. 30 வயது இளம் தாய் நடு ரோட்ல படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் நாட்டுக்கு சொல்லுகின்ற செய்தி என்ன என்ற பல்வேறு விஷயங்களை பேசுறது தான் இன்றைய பதிவு. புலனாய்வு பிரிவினுடைய OICயை எதுக்கு கைது செஞ்சாங்க சிஐடியினர்? சிஐடியினர் இவரை கைது செஞ்சு தடுத்து விசாரணை செய்து வருவதாக செய்தி இப்போது மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குது. இந்த கதை என்ன அப்படின்னு சுருக்கமா சொல்றதாக இருந்தா, 2018ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 30ஆம் தேதி வவுணதீவு போலீஸ் சோதனை சாவடியில 2 போலீசார்கள் படுகொலை செய்யப்பட்டதோட அவங்களோட ஆயுதத்தையும் எடுத்துக்கொண்டு யாரோ தலைமறைவாகிறாங்க. இந்த சம்பவம் குறித்து உடனடியாக குறித்த இந்த OIC அவங்க என்ன பண்ணினாங்கன்னா, அஜந்தன் என்ற ஒரு தமிழரை கைது செஞ்சு இவர் எல்டிடியோட தொடர்புல இருந்தவர், LTT உறுப்பினர், புனர்வாழ்வு அளிக்கப்பட்டு வெளியே வந்தவர் அப்படின்னு ஒரு விஷயத்தை சொல்லி இந்த ஒரு அஜந்தனை கைது செய்யறாங்க நவம்பர் 30ஆம் திகதி. இந்த பழிய அப்படியே அஜந்தன் மீது போட்டு நாடு முழுக்க மீண்டும் பயங்கரவாதம் வந்தாச்சுன்னு ஒரு தோற்றப்பாட்டை உருவாக்குறது தான் இவங்களுடைய ஒரு சூழ்ச்சியாக இருந்தது. காரணம் என்னன்னா, அதுக்கான தேவையும் அந்த காலத்துல இருந்தது. அதுதான் மைத்திரிபால சிறிசேன அவங்க மஹிந்த ராஜபக்ஷ அவர்களை பிரதமராக நியமிக்கிறாங்க. நீதிமன்றம் சொன்னது இது செல்லுபடியாகாதது, வீட்டுக்கு போற மாதிரி சம்பவம் நடந்தது. உடனடியாக புலிகள் உருவாகியாச்சு, மீண்டும் போலீசாருக்கு அச்சுறுத்தல் விட்டாச்சு, 2 பேரை படுகொலை செஞ்சாங்கன்னு ஒரு பிம்பத்தை காட்டுவதற்கான ஒரு நாடகம் தான் அந்த ஒரு சம்பவம் என்பது பிறகு தெரிய வருது. இந்த ஒரு விஷயம் வந்து எப்படி நடக்குது கச்சிதமாக அப்படின்னு ஒரு விஷயம் பின்னோக்கி பார்க்கிற நேரம் தான் ஈஸ்டர் தாக்குதலுக்கு பிறகுதான் தெரிய வருது, ஜஹ்ரானுடைய குழுவினர் தான் இந்த பாதக செயலை செஞ்சாங்க அப்படின்ற ஒரு விஷயம். இந்த ஒரு விஷயம் இப்போது பேசுபொருள் ஆகிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது ஒரு திட்டமிட்டு அரங்கேற்றப்பட்ட ஒரு விடயம் என்ற ஒரு குற்றச்சாட்டுல தான் இந்த ஒரு ஆசாமியை கைது செஞ்சிருக்கிறாங்க. இந்த ஒரு விஷயத்தை கொஞ்சம் விரிவா பார்த்தோமாக இருந்தா, 2018ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 30ஆம் தேதி குறித்த போலீசார் படுகொலை செய்யப்படுறாங்க. உடனடியாக சிஐடிக்கு பொறுப்பாக இருந்த செனவிரத்ன அவர்களும் அன்று போலீஸ் மா அதிபராக இருந்த பூஜித் அவர்களும் வந்து உடனடியாக குறித்த பிரதேசத்துக்கு வந்து விசாரணைகளுக்கு கட்டளையிட்டுட்டு பார்வையிட்டுட்டு போனாங்க. உடனடியாக 30ஆம் தேதி இந்த OIC என்ன பண்ணினாருன்னா, அஜந்தனை கைது செஞ்சு விசாரணைக்கு உட்படுத்தினாரு. விசாரணைக்கு உட்படுத்தி இவர் வந்து வவுணதீவு போலீசாரிடம் அஜந்தனை ஒப்படைக்கும் பொழுதோ அந்த OIC என்ன பண்ணினாருன்னா, பொறுப்பெடுக்க முடியாது, இவர் இதை செய்திருப்பாரா என்பது எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி அவர் பொறுப்பெடுக்க மறுக்கிறாரு. இதுக்கு பிறகு என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, உடனடியாக அன்று அரசு புலனாய்வுல இருந்த, புலனாய்வுக்கு பொறுப்பாக இருந்த நிலந்த ஜெயவர்தன சிஐடியுடைய பிரதானி செனவிரத்னக்கு போன் பண்ணி சொல்லியிருக்கிறாரு, அங்க ஒரு ஜெக்கெட் இருக்குது, அது சம்பந்தமான விசாரணை துரிதப்படுத்துங்க அப்படின்னு சொல்லி. உடனடியாக செய்தி பரிமாறப்பட்டு போலீஸ் நாயை கொண்டு வைத்து ஒரு போக்குக்கு பக்கத்துல இருந்த அந்த பைய மோப்பம் பிடிக்கிறாங்க. அந்த மோப்ப நாய் அஜந்தன் வீட்டுல வைத்து நிக்குது. உடனடியாக இது நடக்குது வந்து டிசம்பர் 3ஆம் திகதி, 3 தினங்களுக்கு பின்னால. உடனடியாக அஜந்தான் இதனுடைய சூத்திரதாரி என்ற ஒரு விஷயம் அங்கு சொல்லப்பட்டதுனால வவுணதீவு போலீசார் அஜந்தனை அவங்களோட கஸ்டடியில் எடுத்து அவங்க அப்படியே சிஐடியினருக்கு ஒப்படைக்கிறாங்க. இங்க இந்த ஜெக்கெட் சம்பந்தமான பேச்சு எங்க தொடங்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அஜந்தனை கைது செய்யும் பொழுது ஹெல்மெட் அணிந்து இந்த ஜெக்கெட் அணிஞ்சு இருந்ததாகத்தான் சொல்லப்படுது. அந்த ஜெக்கெட் புலனாய்வு பிரிவினுடைய கைதின் போது இருந்தது. எப்படி இந்த போக்குக்கு பக்கத்துல இந்த ஜெக்கெட் போனது என்பதுதான் இப்போது கேள்வியை எழுப்பியிருக்குது. அடுத்த விஷயம்தான், இந்த அரசு புலனாய்வு பிரிவின் பிரதானியாக இருந்த நிலந்த ஜெயவர்தன் அவங்களுக்கு வந்து இங்க ஒரு ஜெக்கெட் இருக்குது என்பது எப்படி தெரியும்? அங்க இருந்தது ஒரு பேக், பேக்குக்குள்ளதான் ஜெக்கெட் இருந்தது. சொல்லியிருந்தா எப்படி சொல்லியிருக்கணும்? அங்க ஒரு பேக் இருக்குது பாருங்கன்னு சொல்லணும். அது எப்படி அவருக்கு தெரிய வந்தது அப்படின்ற பல்வேறு கேள்விகளை இப்போது எழுப்பியிருக்குது. இதன் அடிப்படையில தான் இந்த ஜெக்கெட் உங்களோட கஸ்டடியில் இருந்தது, எப்படி போக்குக்கு பக்கத்துல போனது, எப்படி நிலந்த ஜெயவர்தனை போன் பண்ணியோ ஏதோ ஒரு தகவலை பரிமாற அளவுக்கு இந்த ஒரு விஷயம் ஆனது என்ற ஒரு விஷயம் குறித்து தான் இவர் கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. ஆனா ரெக்கார்ட்ல இருக்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, டிசம்பர் 3ஆம் தேதி தான் கைது செய்யப்பட்டதாக ரெக்கார்ட்ல இருக்கு. ஆனால் இந்த அஜந்தன் கைது செய்யப்பட்டது வந்து நவம்பர் 30ஆம் திகதி. எனவே இவரை கைது செஞ்சு ஏன் இந்த ஒரு விஷயம் திட்டமிட்டு அரங்கேற்றப்பட்ட ஒரு கேள்வி உருவாகி இருக்குது. எனவேதான் இவரை கைது செஞ்சு இப்போது விசாரணைக்கு உட்படுத்தியிருக்கிறாங்க. எதற்காக, யாருக்காக இந்த ஒரு விஷயத்தை திசை திருப்பினாங்க, ஆல்ரெடி யார் செஞ்சாங்கன்னு தெரிஞ்சுதான் இதை தமிழர்கள் மீது இவங்க கட்டவிழ்த்து விட்டாங்களா பல்வேறு விஷயங்கள் விசாரணையை தான் தெரிய வரும். பொறுத்து இருந்து பார்க்கலாம். இந்த ஒரு விஷயம் குறித்து இப்போது சிஐடியுடைய பிரதானி சானி அபேசேகரா அவங்க இதை கையில் எடுத்திருக்கிறாங்க. மற்ற ஒரு விஷயம் தான் வந்து எக்ஸ்பிரஸ் போல் கப்பல் வந்து சிங்கப்பூருக்கு சொந்தமான நிறுவனத்தினுடைய கப்பல். அது வந்து 2021ஆம் ஆண்டு மே மாதம் 20ஆம் தேதி கொழும்பு துறைமுகத்தை அண்மித்த பகுதியில வந்து திடீரென தீப்பற்றி கொண்டது. கிட்டத்தட்ட 12 நாட்கள் தீப்பற்றி எரிஞ்சதுனால முற்றுமாக அது வந்து நீர்ல மூழ்கி அந்த சம்பவம் நடந்ததுனால, அந்த விபத்து நடந்ததுனால கடல்வாழ் வளங்களுக்கு சேதம் ஏற்பட்டதோட பொருளாதார சேதங்களை உண்டு பண்ணினதுனால சுற்றுச்சூழலை மிகப்பெரிய சேதத்தை ஏற்படுத்தியதன் காரணமாக இது குறித்து ஒரு நட்டஈடு வேண்டும் என்ற ஒரு விஷயம் வந்து வலுக்க ஆரம்பித்தது. இது குறித்து கார்டினல் ரஞ்சித் அவர்கள் உட்பட 4 பேர் எஃப்ஆர் வழக்குண்ட போட்டாங்க. இப்படியான பாதிப்புகள் இருக்குது, நட்டஈடு தேவை அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கு தாக்கலை செஞ்சிருந்தாங்க. 5 நீதிபதிகள் கொண்ட குழாமினால் இது விசாரணைக்கு எடுக்கப்பட்டு நேற்றைய தினம் அதனுடைய தீர்ப்பு வந்தது. அதுதான் குறித்த கப்பலுடைய நிறுவனம் இலங்கைக்கு வந்து 1 பில்லியன் அமெரிக்க டாலர்ஸ் நட்டஈடு கொடுக்க வேண்டும். காரணம், இது போன்ற சேதங்கள் ஏற்பட்டதற்காக. அது மட்டுமல்ல, இதுக்கு பொறுப்பு சொல்ல வேண்டிய, இதை தடுக்க வேண்டிய, நடவடிக்கை எடுக்க வேண்டிய பொறுப்பு வாய்ந்த அமைச்சராக இருந்தவர் தான் கோட்டாபய ராஜபக்ஷ அவர்களுக்கு நெருக்கமான நாலக கொடஹேவா. இவர்கள் வந்து இதை தடுக்காததன் காரணமாக மனித உரிமைகள் மீறி இருக்கிறார் என்ற ஒரு தீர்ப்பையும் உச்ச நீதிமன்றம் வழங்கியிருக்குது. நிச்சயமாக இந்த கப்பலுடைய பயணம் கொழும்பை நோக்கி வந்தது கிடையாது. கொழும்பு துறைமுகத்தில் தரிப்பதற்கான எந்த ஏற்பாடுகளும் கிடையாது. திடீரென்று வந்த இடத்தில் தான் இந்த சம்பவம் நடந்ததாக சொல்லப்படுது. அதுல பல்வேறு பிளாஸ்டிக் அமிலங்கள் இருந்ததாகவும் சுற்றுச்சூழல் மாசடைந்த பல்வேறு காரணங்கள் சொல்லப்பட்டதுனால தான் இந்த ஒரு நட்டஈடு குறித்து இந்த எஃப்ஆர் வழக்கினுடைய தீர்ப்பு வந்திருப்பது என்பது ஆரோக்கியமான ஒரு விஷயம். அடுத்த ஒரு விஷயம் தான் வந்து மானவள பிரதேசத்துல வந்து 30 வயது மதிக்கத்தக்க இளம் தாய் அவருடைய மகனோடு பயணித்துக் கொண்டிருக்கிற சந்தர்ப்பத்துல இனம் தெரியாத 2 பேர் பைக்ல வந்து அவர்கள் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தியதுல அந்த சம்பவ இடத்திலே அந்த தாய் இறந்ததாகவும் பலத்த காயங்களோடு மகன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட சம்பவம் மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக மாறியது. கூட்டி கழிச்சு தேடி பார்த்ததுல வளமையான செய்தி தான் அது. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, போதைப் பொருள் வர்த்தகர்களுக்கிடையே ஏற்பட்ட குழப்பத்தின் காரணமாகத்தான் இந்த ஒரு தாக்குதல் நடந்ததாக சொல்லப்படுது. இவை பற்றி பல்வேறு விஷயங்கள் இப்போது வெளியில் பேசப்படுகிறது. இவ வந்து போதைப் பொருட்களை விற்பனை செய்கின்ற ஒரு பணியை செய்கிறவர். அது மட்டுமல்ல, சில தினங்களுக்கு முன்னால போதைப் பொருள் விற்பனையில் ஈடுபட்டதன் காரணமாக கைது செய்யப்பட்டு சிறையிலிருந்து பிணையில் இப்போதுதான் வந்ததாக சொல்லப்படுது. இப்போது மக்கள் மத்தியிலே ஏற்பட்டிருக்கின்ற ஒரு பார்வை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க எல்லாம் கொலை செய்யப்பட வேண்டியவங்க, செத்து தொலைய வேண்டியவங்க, அவங்களுக்கு அடிச்சுக்கிறாங்க, யார் யாரும் சொல்லி அதை யார் யாரும் முடிக்கட்டுமே, இது நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு விஷயம் தான் அப்படின்னு பார்க்கின்ற ஒரு சூழல் இருக்கிறது. எனவே மீசான் டிவியை பொறுத்த வகையில் இது ஒரு ஆரோக்கியமான பார்வை கிடையாது. காரணம் என்னன்னா, தண்டிக்கிறது நீதித்துறையாக இருக்கணும். குற்றம் செய்கிறவர்களை குற்றம் செய்தவர்களை தண்டிப்பதற்கு எந்த தகுதியும் மற்றவர்கள். இப்படி குற்றம் செய்தவர்களை தண்டிக்கின்ற சந்தர்ப்பங்களிலே அப்பாவிகளும் இப்படியான தாக்குதல்களிலே பலியாவதற்கான காரணமாக அமைந்துவிடும். பக்கத்தில் இருந்த 10 வயது குழந்தை, எதுவுமே தெரியாதவன், அந்த பையனும் இப்போது இந்த தாக்குதலை சிக்குண்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட சம்பவம் பார்க்க முடியுது. சீதுவ நகர சபையினுடைய நகராதிபதியினுடைய தந்தை இந்த போதைப் பொருளுக்கு எதிராக பேசினார் என்பதற்காக அந்த குறித்த கிராமத்திலே பாரிய அளவுல போதை வியாபாரம் செய்கின்ற ஒரு நபர், துபாய்க்கு தப்பிச் சென்றவர், அவர் கூலி ஆட்களை வைத்து இந்த ஒரு நபரை சுட்டதும் அவர் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டதும் இப்போது மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக மாறி இருக்குது. அது மட்டுமல்ல, கஹவத்த பிரதேசத்துல 21 வயது இரட்டை குழந்தைகளில் இரட்டைகளில் ஒருவரை அவரோட நண்பரோட சேர்த்து கடத்தி கொண்டு போய் போலீசார்னு சொல்லி ஹேண்ட் கப் போட்டு ரோட்ல சுட்ட சம்பவம் நடந்தது. அப்போது சொல்லப்பட்ட ஒரு விஷயம் தான், போலீசாருக்கு தகவல் சொன்னதுனாலும் இந்த போதைக்கு எதிராக குரல் கொடுத்ததுனாலும் பிடிக்காதவங்க ஆள் வச்சு போட்டுட்டாங்கன்னு சொல்லப்பட்டது. இப்படி பார்க்கின்ற பொழுதும் அப்பாவிகளும் இதில் சிக்குண்டிருப்பதை பார்க்க முடியுது. ஏதோ ஒரு போதை இல்லாத ஒரு நாடு வேணும், கிராமம் வேண்டும், சொந்தங்கள் வேண்டும் என்று நினைக்கிற இடத்துல அவர்களுக்கான பாதுகாப்பும் அச்சுறுத்தலாக மாறுறதை பார்க்க முடியுது. இந்த ஆண்டு தொடங்கினிலிருந்து இதுவரைக்கும், அதாவது ஜூலை 22ஆம் திகதி வரைக்கும் 1,16,000க்கும் அதிகமான வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டதாகவும், இந்த வழக்கோட சம்பந்தப்பட்டவர்களுடைய எண்ணிக்கை வந்து 1,13,708 பேர் என்று சொல்லப்படுது. அப்படியாக இருந்தா ஆளுக்காள் அடிச்சு கொள்ளட்டும் சுட்டுக் கொள்ளட்டும்னு சொன்னா 1,00,000 பேரை படுகொலை செய்யணும், 1,00,000 பேர் அதுக்கு தயாராகணும், அவங்களை இவங்க போடணும், இவங்களை அவங்க போடணும்னு ஆளுக்காள் சுட்டு கொண்டா நாடு சுடுகாடாக மாறிவிடும். இது ஒரு ஆரோக்கியமான விடயம் கிடையாது. அரசு கூடிய கவனம் செலுத்தணும். ஈஸ்டர் தாக்குதலுக்கு பின்னால எவ்வகையான சோதனைகளை நடத்தி கிராமம் கிராமமாக வடிகட்டி பாக்கெட்டிலிருந்து பான் வெட்டுகின்ற கத்தி வரைக்கும் கண்டுபிடிச்சாங்க. இப்படியான ஒரு பாதுகாப்பு துறை இருக்கின்ற போது ஏன் இந்த ஒரு விஷயத்தில் அப்படியான சோதனைகளை நடத்தி குறித்த பிரதேசத்துல யார் போதையோட சம்பந்தப்பட்டவங்க, யார் பாதாள குழுக்களோட சம்பந்தப்பட்டவங்க என்ற ஒரு பரிசோதனை செய்து கைதுகள் நடந்து சட்ட நடவடிக்கை எடுக்கின்ற பட்சத்தில் நிச்சயமாக இது போன்ற அவலங்கள் குறையலாம் என்பது மீசான் டிவியினுடைய பார்வை. இந்த நிலை மாற வேண்டுமாக இருந்தால் அரசு கூடிய கவனம் செலுத்தட்டும் என்று கூறி மற்றொரு காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.